ஒன்னு யோவான் ரெண்டு பதினைந்து, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை. உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளும் அன்பு கூறாதிருங்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவரே, நான் உலகத்தை ரொம்ப அதிகமா நேசிக்க கூடாது ராஜா. உலகத்தில் உள்ளவைகளை அதிகமா நேசிக்க கூடாது. உலகத்தில் உள்ளவைகளுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது. உலகத்தில் உள்ளவைகளுக்கு ஆண்டவரே அதிகமா என்னுடைய நேரத்தை செலவிடக்கூடாது. எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கரங்களை உயர்த்தி சொல்லி ஜெபம் பண்ணலாமா? இன்னைக்கு ஆண்டவரை விட்டு பிரியிற நிலைமை வருது. ஏன் தெரியுங்களா? ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்க மாட்டார். ஏன் தெரியுங்களா? ஆண்டவர் நம்முடைய விண்ணப்பத்தை கேட்க மாட்டார். ஏன் தெரியுங்களா? ஏன்னா நம்ம இன்னைக்கு உலகத்துக்கு தான் நிறைய நேரத்தை கொடுக்கிறோம். உலகத்துல தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துக்கு தான் அதிகமான நேரத்தை கொடுக்கிறோம். ஹல்லேலூயா. உலகம் பாவம், உலகம் பாவத்தில் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த உலகத்திலிருந்து கர்த்தர் என்னை மீட்டெடுப்பீராக. உலக பாவத்தில் நான் சிக்கிக் கொள்ளக்கூடாது. சொல்லுங்க, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் நான் அதிகமா நேசிக்க கூடாது. சொல்ல.